வணக்கம். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. இன்று அதிகபட்சமாக சென்னை மண்டலம் இரண்டு மணலியில் நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், சென்னை புழல், சென்னை பெரம்பூர், கோயம்புத்தூர் சின்னக்கல்லார், சென்னை சிட்டி மருத்துவமனை தண்டையார்பேட்டை, சென்னை ஆட்சியர் அலுவலகம், சென்னை திருவொற்றியூர், திருவள்ளூர் சோழவரம், சென்னை அம்பத்தூர், சென்னை ராயபுரம் தலா மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி தேவாலா, கூடலூர் பஜார், மேல்கூடலூர், வுட்பிரையர் எஸ்டேட், செருமுள்ளி, சென்னை மணலி, கோயம்புத்தூர் வால்பாறை பிடிஓ, திருவள்ளூர் பூண்டி தலா இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி பார்வுட், சென்னை வானகரம், கோயம்புத்தூர் உபாசி, சென்னை டிஜிபி அலுவலகம், Coimbatore Cinchona, Chennai ice house, Tiruvallur Puzhal A R G, Chennai Teynampet, Nilgiri Naduvattam, Sivaganga Devakottai, Chennai Ambattur, Chennai Kodambakkam, Tiruvallur Avadi, Chennai Y M C A Nandanam, Chennai Kolathur, Nilgiri Avalanche, Tiruppur, Tiruvallur Jaya பொறியியல் கல்லூரி, சேலம் சங்கரிதுர்க்கம், திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை, சென்னை மண்டலம் ஐந்து ஜிசிசி, ராமநாதபுரம் கமுதி, தஞ்சை பாபநாசம், சென்னை மலர்காலனி தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் பத்தொன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. நேற்று மதிய மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவுகிறது. மேலும் இது வடக்கு திசையில் நகர்ந்து எட்டாம் தேதி வாக்கில் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த மூன்று தினங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் மேற்கு வங்காளம், வடக்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். அதன் காரணமாக இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் இன்று முதல் பதினொன்றாம் தேதி வரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்து ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
வங்கக்கடல் பகுதிகள். இன்று தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்து ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தெற்கு மத்திய வங்கக்கடல், ஆந்திர கடலோர பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்து ஐந்து முதல் நாற்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வடக்கு வங்கக்கடல், அந்தமான் கடல், ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதிகள். இன்று மத்திய மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள் மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மத்திய அரபிக்கடல், தென்மேற்கு அரபிக்கடலின் வடக்கு பகுதிகளில் மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை முதல் பதினொன்றாம் தேதி வரை தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மத்திய மேற்கு அரபிக்கடல், மத்திய கிழக்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள், தென்மேற்கு அரபிக்கடலின் வடக்கு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.